Hi friends, welcome to YesmaSamayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி, அதாவது சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். manathakkalikeerai பார்த்திங்கன்னா நமக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இப்போ இருக்கிற வெயிலுக்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வாயில், மூக்கில், வயிற்றுல எல்லாம் புண்ணு வரும் இல்லை, அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். முதல்ல கடாய் வச்சுருக்கிறேங்க. கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம ஆஞ்சி வச்ச மணத்தக்காளி கீரையை இது கூட நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கீரை பார்த்திங்கன்னா ஒரு கட்டு முழுசாக எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம வடசட்டியிலே போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். கீரை பார்க்க நிறையா தெரிஞ்சாலுமே வதக்க வதக்க பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சுருண்டு வர ஆரம்பிச்சிரும். நம்ம கீரை கூடவே எப்பயுமே அதில் இருக்கிற காயும் சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சத்துகள் வந்து நிறையாவே கிடைக்கும். நான் இந்த காயெல்லாம் எப்போவுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். பொரியல் செஞ்சாலும் சரி, கடைசல் செஞ்சாலும் சரி, இது மாதிரி சட்னி வகை எந்த வகையை நம்ம செஞ்சாலுமே கூட இந்த காயை நான் இது கூடவே சேர்த்துக்குவேன். இப்போ அது ஒரு பக்கம் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஆயில் விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம் பருப்பும் எடுத்துருக்கிறேன். நல்லா இது வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட ஒரு 8லிருந்து 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பூண்டை நல்லா இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் 2 இது மாதிரி பொடி பொடியாக கட் வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால் பொறுமையாக ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கலர் மாறிட்டு வெந்து வந்துருச்சு. இது கூடவே 3 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா மீடியம் சைஸில் ஒரு 2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குண்டு தக்காளி சேர்த்துறதுனால 3 சேர்த்துருக்கிறேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கும் மேலே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கீரை ஏற்கனவே வதங்கி தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம தக்காளி கூட சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு சிறுநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 3 ஸ்பூன் மட்டும் தேங்காயை நல்லா துருகி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் புளி ஏன் இது நம்ம இது கூட சேர்த்து வதக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து சட்னி வந்து நைட்டு வரைக்கும் இருந்தால் கூட கெட்டு போகாதுங்க அடிக்கிற வெயிலுக்கு. அதனால் இது மாதிரி நல்லா வதக்கிட்டு சேர்த்துனீங்கன்னா ரொம்ப நேரம் தாங்கும். இப்போ எல்லாமே வதக்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கூட எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து எண்ணெயோடு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட manathakkalikeeraichatney ரொம்பவே சூப்பராகவும் சிம்பிளாகவும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை சுடு சுடாக சாப்பாடுக்கு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு மணத்தக்காளி கீரையோட சத்துக்களும் நமக்கு முழுசாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணு.